வணக்கம், ஜெய்ஹிந்த். சாத்தான்குளம்னா கத்துவோம், திருப்புவனம்னா பொத்துவோம், அதிமுகனா மிஞ்சுவோம், திமுகனா கெஞ்சுவோம். இதுதான் இன்றைக்கி பல பேரோட டெம்ப்ளேட்டாக இருக்குது. நாங்கள் நல்லவங்க, நாங்கள் சமூக சேவலர்கள், நாங்கள் தான் நாட்டை காப்பாற்ற வந்தோம். நிறைய பேர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நடிக்கிறாங்கல்ல, அவங்கள பல பேரோட டெம்ப்ளேட்டே இப்படியா தான் இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 4 வருஷம் திமுக ஆட்சியில் எவ்வளவோ சங்கடமான விஷயங்கள் மக்களுக்கு நடந்திருக்கு. அதில் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்க, கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற கள்ளச்சாராயமாக இருக்கலாம், 60 பேர் இறந்தாங்க. திருநெல்வேலியில் அந்த வேங்கை வயலில் மலம் கலக்கப்பட்ட விவகாரமாக இருக்கலாம், மக்கள் குடிக்கக்கூடிய குடிநீரில் கலக்கப்பட்ட மலம் கலக்கப்பட்ட விவகாரமாக இருக்கலாம், இல்லை திருநெல்வேலியில் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவன் மேலே நடந்த அரிவாள் வெட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் இதுக்கு யாருமே குரல் கொடுக்கல. யாருமே குரல் கொடுக்கணும்னா எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அரசியல் பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் நல்லா கொஞ்சம் நோண்டி பாருங்களேன், தாங்க சமூக ஆர்வலர்கள், தாங்க நல்லவங்கன்னு சொல்கிறாங்கல்ல, வாய்ஸ் கொடுக்குறாங்களா, அவங்களும் எங்கே போனாங்க? சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், சித்தார்த்தா இருக்கட்டும், ஜிவி பிரகாஷாக இருக்கட்டும், நம்ம எதற்கும் துணிந்தவன் சூர்யா அவர்களாக இருக்கட்டும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம சூர்யா அவர்களை பற்றி மட்டும் தான் பேச போகிறோம். ஜேபி படம்லாம் நடித்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க, சூசைட் டெஸ்ட்லாம் நடந்திருக்கும். அதை பார்த்து கூட ஸ்டாலின் ஐயாலாம் இப்படிலாம் நடக்குதப்பான்னு ட்வீட்லாம் போட்டிருந்தாரு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆஸ்காருக்குலாம் செலக்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க. அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா நேஷனல் அவார்டு கொடுக்கல. போன அந்த வருஷம் ரிலீஸ் ஆனப்போ நேஷனல் அவார்டு எந்த படத்துக்கு கொடுத்தாங்கன்னா காந்தாரா படத்துக்கு கொடுத்தாங்க. நான் கூட நினச்சேன், என்னப்பா பிஜேபி பாருங்கள், அவங்க மத சம்மந்தப்பட்ட படத்தை தான் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சேன். இப்போ எனக்கு வந்து அந்த வருத்தமே இல்லை, ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கேன். வருத்தமும் இல்லை, கோவமும் இல்லை. உனக்கே கொடுக்கணும், நீ நடிக்க தானே செஞ்சிருக்க, நடிச்சிருக்கல்ல, சம்பளம் வாங்கினல்ல, ஓடி போயிரு, அவ்வளோ ரைட்டு தானே, நான் சொல்கிற ரைட்டு தானே. இதாங்க ஒரு விஷயம். அடுத்து நம்ம நம்ம சூர்யாவை பற்றி சொல்லியே ஆகணும். எதுக்காகன்னு தெரியல திமுக ஆட்சியில் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இந்த சாத்தான்குளம் விவகாரம் நடந்தப்ப நிறைய பேர் துடிச்சாங்க, ஆஹா ஓஹோ மனித குலத்துக்கு இப்படி நடந்துருச்சு, அப்படி நடந்துருச்சு. சூர்யா அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க நண்ப மக்களே, மிச்சம் சாப்பிட்றாங்க அரசு, நம்ம இதெல்லாம் நம்ம தட்டி கேட்கணும் அப்படி இப்படின்னாரு. இப்போ அவரோட குரல் எங்கே போச்சு? எங்கே போச்சுன்னு கேட்குறேன். ஏன்னா அவங்களுக்கு பயம், திமுக கிட்ட பயம். திமுக கிட்ட ரெட் ஜெயண்ட் இருக்குது, அவன் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, தியேட்டரோட அதிகாரமெல்லாம் அவங்க கையில் இருக்குது. அதனால் பயப்படுறீங்களா? நீங்கள் அப்படி பயந்தீங்கன்னா எதுவுமே பண்ணக்கூடாது, மூடிட்டு இருக்கணும். படம் மட்டும் நடித்தோமா, சம்பளம் வாங்கினோமா, போனோமா தான் இருக்கணும். நான் சொல்கிற ரேட்டு தானே. எதுக்காக நீங்கள் குரல் கொடுக்கணும்? நீங்கள் குரல் உண்மையிலே கொடுத்தா எல்லாத்துக்கும் கொடுக்கணும். சாத்தான்குளத்துக்கு கொடுத்தவங்க எதுக்கு திருப்புவனத்துக்கு கொடுக்கல, எதுக்கு வேங்க வயல் கொடுக்கல, எதுக்கு கள்ளச்சாராயத்தை கொடுக்கல? இந்த மாதிரி பல கேள்விகள் எழுதில்ல. நம்ம சொல்கிறோம் எதிர்க்கட்சிகள் அப்பயும் போராடினாங்க, இப்பயும் போராடினாங்க. ஆனால் இந்த நடிகர்களோ இல்லைன்னா இந்த அரசியலை சாராத நபர்கள் கொடுக்கும்போது அது வந்து கவனம் பெறுது, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ இவங்களாம் எங்கே போனாங்க? நம்ம துவாரங்களையும் மூடிக்கிட்டு எங்கே இருக்கிறாங்க நமக்கு தெரியல. சூர்யா அவர்களை பற்றி சொல்லியே ஆகணும். இவர் வந்து ஒரு திமுக கொத்தடிமையா அப்படிங்கிற கேள்வி வந்து நமக்கு எழுது. எல்லாரும் ஓப்பனாக சொல்லிடலாம், ஆமாப்பா நான் திமுக தான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடலாம்ல. யார் எப்படி சொல்ல போறா? எடப்பாடியை மட்டும் மிச்சர் சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்கல்ல. இதே இப்போ ஸ்டாலினை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டுருவாரா? உதயநிதியை பற்றி கேட்டுருவாரா? கேட்குற தைரியம் இருக்கா அவருக்கு? சும்மா அவர் போய் சண்டை போட சொல்லலை. இந்த நடக்கிற இந்த கெட்ட விஷயங்கள் நடக்குது, ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படலை, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல, இதை ஏதாவது உனக்கு குரல் கொடுக்குறாருன்னு தான் நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் எதுக்கு அப்போ கேட்குறீங்க? செவனேன்னு சம்பளம் வாங்கினோமா, காசு பார்த்தோமான்னு இருக்க வேண்டியதானே. உங்களை யார் என்ன சொல்ல விருப்பப்படுறாங்க? இந்த சூர்யா அவர்களை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். இப்போ இந்த விஷயம்லாம் இருக்கட்டும், சூர்யா அவர்களை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். சமூக நீதி பேசுகிறாரு, மக்கள்லாம் ஒன்று போல இருக்கணும்னு பேசுகிறாரு. ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம் வந்து கீழடிக்கு டூர் போயிருந்தாங்க. குடும்பம் கீழடிக்கு டூர் போயிருந்தப்ப என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள இவங்க குடும்பம் மட்டும் சுற்றி பார்க்கறதுக்காக அரசு மாணவர்கள், அதாவது அந்த கீழடி அருங்காட்சியகத்தை பார்க்க வந்த மாணவர்கள், அந்த டூர் கூட்டு வருவாங்களா, ஸ்கூல் பஸ், ஸ்கூல் டூர் ஸ்கூல் கூட்டு வருவாங்களே, அவங்க எல்லாருமே வெயிலில் கால் கடுக்க நின்னாங்க. அது பெரிய நியூஸ் ஆச்சு, எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியல. அது ஒரு விஷயம் நடந்துச்சு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கங்குவா படம் எப்படி இருந்துச்சு நீங்கள் சொல்லுங்கள். உண்மையை சொன்னால் கேவலமாக இருந்துச்சு, மட்டமாக இருந்துச்சு, நல்லாவே இல்லை. ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா ஓடலை, அதே மாதிரி ஓடலை. அதுக்கு அவங்களோட ஒய்ஃப் ஜோதிகா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆரியம் பேசக்கூடியவர்கள், இந்த பிஜேபியில் இருக்கக்கூடிய அவங்க தான் அந்த படத்தை திட்டமிட்டு எதிர்க்கிறாங்க, திட்டமிட்டு இந்த படத்தை பாய்காட் பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன், பிஜேபியில் இருக்கிற உங்கள் ஃபேனா? உங்கள் ஃபேன் பார்த்தாலே உங்கள் படம் ஓட போதில்லை. உங்களே உங்கள் ஃபேன்ஸே கிடையாது, 1000 பேர் தான் உங்கள் ஃபேன்ஸா? நீங்கள் படம் நல்லா எடுத்தீங்கன்னா படம் நல்லா ஓட போகுது. நீங்கள் சம்பளம் அதிகமாக வாங்கிட்டு சிஜியெல்லாம் கம்மியாக பண்ணி நல்லா இப்படி தெரிஞ்சுன்னா கங்கு மாதிரி படம் எடுத்தீங்கன்னா யார் பார்ப்பா? சம்பளம் மட்டும் வேணும், சிஜி பண்ண மாட்டீங்க, படம் ப்ரொடியூஸில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டீங்கன்னா படம் எப்படி தான் வரும்? இப்போ யார் சப்போர்ட் பண்ணுவா? படம் உங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகணும், படத்துக்கு நீங்கள் காசு சம்பாதிக்கணும், அதுக்கு மட்டும் டிஎம்கே வேணும். அதுக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க, ஊதுகுழலாட்டம் இருப்பீங்க, மற்ற ஆட்சியில் நடந்ததெல்லாம் கிண்டல் பண்ணுவீங்க, கேலி பண்ணுவீங்க. அப்போ உங்களோட மோட்டிவ் பணம் தானே. உங்களோட மோட்டிவ் எங்கே சமூக நீதியாக இருக்குது? உங்கள் மோட்டிவ் பணம்னா என்ன சொல்கிறேன், நல்லா படம் நீங்கள் நல்லா காசு சம்பாதிங்க, எதுலையுமே தலையிடாதீங்க, செவனேன்னு இருங்க. அஜித் மாதிரி இருக்க வேண்டியானே, தனுஷ் மாதிரி இருக்க வேண்டியானே, சம்பளம் வாங்கினோமா செவனேன்னு கார் ரேஸ் ஓட்டணுமா, வெளிநாட்டில் செட்டில் ஆனோமான்னு இருக்க வேண்டியதானே. உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? இதெல்லாம் நீங்கள் பொய் வேஷா. இது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூர்யாவை தாக்கணுங்கிறதுக்காக இல்லை, எல்லாம் பொய்யா வேஷமாக அவங்களே போடக்கூடிய ஒரு நாடகம் தான். இது வந்து மக்கள் தான் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அரசியல் கட்சிகளும் இந்த சூப்பர் ஹீரோக்கள், அந்த நடிகர்கள் வந்து ஹீரோவாக நடிச்சா அவங்க ஹீரோலாம் கிடையாது. அவங்க உண்மையிலே இப்போ யாருமே ஹீரோவாக இருக்கிறது கிடையாது, எல்லாமே சம்பளத்துக்காக நடிக்கிறாங்க. அவங்க 4 படம் நடிச்சுட்டு மக்கள் கொண்டாடும்போது நம்ம உண்மையிலே ஹீரோன்னு நினச்சிட்டாங்க. அவங்க உண்மையிலே ஹீரோலாம் கிடையாது. அவங்க சமூகத்துக்கும் சொசைட்டிக்கும் ஒன்றும் பண்ணல. அவங்களோட படத்துக்கு படம் சம்பளம் தான் கூடுதே தவிர மற்றபடி ஒன்றுமே கூடலை. இது வந்து மக்கள்லாம் உறுதியாக புரிஞ்சுக்கணும். இதை நான் இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னு தெரியல, இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புறேன். அதுக்காண்டி அந்த வீடியோ நான் எடுத்தேன். சூர்யா மேலே தனிப்பட்ட இருப்போம் இல்லை, ஆனால் பண்ணுறது அப்படி தான் இருக்குது. அவர் மட்டும் இல்லை, இந்த திரைத்துறையில் இருக்க பாதி பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. சம்பாதிக்கிங்களா தம்பி, சம்பாதிச்சு கம்முன்னு இருங்க. மலையாள சினிமாவில் இருக்கவங்க வந்த இடம் போனது தெரியாது, சம்பாரிச்சோமா படம் எடுத்தோமான்னு இருக்கும். அதை விட்டுட்டு உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? இப்போ நீங்கள் தானே வாய் கொடுத்து மாட்டீங்க. இப்போ நீங்கள் மிக்சர் சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு சொல்ல தைரியம் இல்லையா, திராணி இல்லையா? இப்படி 1000 பட்ட கேள்வி கேட்கலாம் சூர்யாவை பார்த்து. பட் இருந்தாலும் எதுக்கு? வேற ஒரு கட்சின்னா துடிச்சிக்கிட்டு வருவீங்க. இப்போ திமுக ஆட்சியில் இருக்கும்போது நவதுவரம் பொட்டிட்டு தானே இருக்கீங்க 4 வருஷமா. இதே மாதிரி இருங்க, படம் மட்டும் நடிங்க, உங்களை யார் என்ன சொல்ல போகிறா? ஆகவே இந்த வீடியோவுக்கு நீங்கள் புரிஞ்ச விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் தயவு செய்து சொல்கிற அந்த நடிகர்களும் சரி, வேறு யாருமே நம்பாதீங்க. யாருமே நமக்காக குரல் கொடுப்பாங்கன்னு நம்பக்கூடாது. இப்போ இருக்கிற இந்த மிடில் கிளாஸ் லைஃப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த இப்போ நிறைய பேர் டைவர்ஸாக இருக்கட்டும், அந்த டௌரியில் அந்த பொண்ணு இறந்தா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த அஜித்குமார் கொலை வழக்காக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணாங்க நம்ம நினைக்கவே கூடாது. இவர்கள் வந்து எல்லாருமே வேஷத்துக்காக, நாடகத்துக்காக, வியாபாரத்துக்காக தான் பண்ணுறாங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாரையும் தப்பு சொல்லலை, பெரும்பாலானவர்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அந்த டிஎம்கே ஆட்சியில் சூர்யா போன்றவர்கள் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், சரிங்களா? ஆகவே மக்கள் எல்லாமே கொஞ்சம் விழிப்போடு இருப்பீங்க நம்புகிறேன். சினிமா வெறும் பொழுதுபோக்காக மட்டும் பார்க்கணும், அது லைஃபோட கலந்துக்கக்கூடாது. அவங்க ஹீரோஸ்லாம் கிடையாது. அவங்க ஹீரோஸாக வேடமிட்டு படம் நடிக்கிறாங்க, அது காசு சம்பாதிக்கிறாங்க, அவ்வளோதான். நீங்கள் அதை மட்டும் ஒன்று புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.